தொகுதியில் போட்டியிடுகிறார்.
கொஞ்சம் பேக் வந்துருங்கப்பா எல்லாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வேட்பாளர் ரவிக்குமார் அவர்களை ஆதரித்து நாளை நம்முடைய இளைஞரணி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் நம்முடைய அமைச்சர் அவர்கள் விழுப்புரம் நகரத்திலே அவர் நம்ம சிக்னல் அருகில் உரையாற்ற இருக்கிறார்.
என்ன ஆட்டாங்கண்ணா மைக்கு கிட்ட
அது நாளை காலை 11 மணிக்கு அது நடைபெறும். 5ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் அவர்கள் விழுப்புரம் மற்றும் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி இங்கே உரையாற்றவிருக்கிறார்.
மைக்கு வால்யூம் தெரியல பாருங்க.
அதற்காக நாம் விழுப்புரம் நகரத்திற்குள்ளேயே முனிசிபல் கிரவுண்ட் இடத்தை பார்த்தோம். அங்கே வாகனங்கள் நிறுத்துவதற்கெல்லாம் இடம் கிடைக்காத காரணத்தினால் இப்பொழுது மாற்று ஏற்பாடாக இந்த இடத்தை கிட்டத்தட்ட 50 ஏக்கர் நிலப்பரப்பு உள்ள இந்த இடத்தை தேர்வு செய்திருக்கிறோம். இதில் வாகனங்கள் விடுவதற்கும் இரண்டு நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிற வாக்காளர் பெருமக்கள் வந்து அமர்வதற்கும் வாய்ப்பாக இது ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
வால்யூம் எப்படி திருப்பினா
நிச்சயமாக முதலமைச்சர் தளபதி அவருடைய வருகை நிச்சயமாக இங்கே அவர் அடிக்கடி சொல்வதைப் போல தமிழகத்திலே 40ம் நமதே நாடும் நமதே என்பதைப் போல இந்த பிரச்சாரம் அமையும்.
மறைக்கிற பாருண்ணா, மறையுதுண்ணா.
நிச்சயமாக இங்கே போட்டியிடுகிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வேட்பாளர் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கையோடு இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். நிச்சயமாக சிறப்பாக அமையும். 5ஆம் தேதி அவர் மாலை 6 மணிக்கு இங்கே வந்து விடுவார், உரையாற்றுகிறார்.
ஏன் விடுதலை சிறுத்தை கட்சி இன்னும் சின்ன ஒதுக்காத சூழ்நிலை இருக்கு.
அதுதான் உங்களுக்கே எல்லாம் தெரிந்தது தானே. அந்தந்த தலைவர்களும் அதற்கான பேட்டிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்த அளவிற்கு அவர்கள் தேர்தல் ஆணையமும் இப்பொழுது எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் எல்லா கட்சி தலைவர்களும் ஆணையிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் அவர்கள் வாக்குகளும் இன்னொரு கட்சி என்ன சொன்னாங்க, 2 தொகுதி இருக்கணும்னாங்க.
மைக்கு தெரியல வால்யூம் திருப்பினா இந்த பக்கம் இந்த மேலே தூக்குண்ணா, இந்த பக்கம் உள்ள
2 தொகுதியிலே அவர் போட்டியிடுகிறார், அதுக்காவது கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, வாக்குகள் 4 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிறார்கள், 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு கொடுக்காதவர்கள் இப்பொழுது இந்த என்ன கட்சி, அது கட்சி பேர் கூட தெரிய மாட்டேங்குது, தமாக. தமாகவுக்கு என்ன தகுதி இது? வாக்கு வாங்கியிருக்காங்களா இல்லை சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றம் எப்படி அவங்களுக்கு கேட்ட உடனே அவங்களுக்கு கொடுக்குறாங்க? அந்த மாதிரி செய்கிறாங்க. தமாகாவுக்கு மட்டும் இல்லை, இன்னொருத்தர் இருக்கிறாரு தினகரன்.
டிடிவி தினகரன்.
அவரு கேட்ட உடனே அவருக்கும் குக்கர் சின்னத்தை கொடுக்குறாங்க.
கை எங்க உள்ள வந்து
அவர் என்ன எம்எல்ஏக்கிறாரா, எம்பிக்கிறாரா, இல்லை இத்தனை பெர்சன்டேஜுக்கு மேலே ஓட்டு வாங்கியிருக்காரா? ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் தான் இப்போ அவங்களும் எல்லா கட்சிகளும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதுதான் எல்லோருக்கும் நாட்டு மக்களுக்கெல்லாம் தெரியும். இப்பொழுது எப்படி என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் தக்க பாடத்தை வருகிற 19ஆம் தேதி தேர்தலிலே வாக்களிப்பதன் மூலமாக காட்டுவார்கள்.
அந்த மாதிரி
அடுத்து 4ஆம் தேதி நம்முடைய ஜூன் மாதம் 4ஆம் தேதி, 3ஆம் தேதி கலைஞர் பிறந்த நாள், 4ஆம் தேதி நம்முடைய முடிவுகள் வர இருக்கிற நாள்.
வால்யூம் தெரியல பாருண்ணா சிவனா.
ஆகவே கலைஞர் பிறந்த நாளோடு வெற்றி விழா நாளாகவும் கொண்டாடுவோம் என்று நம்முடைய உதயநிதி அவர்கள் அறிவித்திருக்கிறார், தளபதி அவர்களும் சொல்லியிருக்கிறார்.
கிளாப் கிளாப்
அந்த அடிப்படையில் நிச்சயமாக இங்கே மட்டும் 40 அல்ல, india முழுவதும் 400 இடங்களையாவது கண்டிப்பாக india கூட்டணி உருவாக்கிய தலைவர் தளபதி அவர்களுடைய முயற்சியின் காரணமாக வெற்றி பெறும் என்பதிலே எந்த வேறுபட்ட கருத்தும் இல்லை.
இப்படி திருப்பினா. சார், இந்த நிலையில தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடு,
நிச்சயம் வெற்றி பெறுவோம்.
வாங்க சார், வாங்க சார்.
செயல்பாடு.